வணக்கம் வணக்கம் செல்லக்குட்டிங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்கொடியத்தை இன்னைக்கு ரொம்ப அழகான பாட்டோட சேர்ந்த ஒரு கதை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அந்த கதையோட பேரு சிட்டுக்குருவி மாமாவும் சிட்டுக்குருவி மாமியும் பாயாசம் செய்த கதை. பச்சை நிழல் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை தான் இது. இந்த புத்தகத்தை எழுதியவர் வேற யாரும் இல்லை, நம்ம உதயசங்கர் தாத்தா தான். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. வாங்க இப்ப எப்படி சிட்டுக்குருவி மாமாவும் சிட்டுக்குருவி மாமியும் பாயாசம் செஞ்சாங்க அப்படிங்கிற கதையை கேட்கலாம். ஒரு ஊர்ல ஒரு மரத்துல ஒரு சிட்டுக்குருவி மாமாவும் சிட்டுக்குருவி மாமியும் குடித்தனம் நடத்திட்டு இருந்தாங்களாம். இந்த சிட்டுக்குருவி மாமா ஒரு நாள் ஊரெல்லாம் ஜாலியா பறந்து சுத்தி பார்த்துட்டு வரையில ஒரு வீட்டுல வெளியே உட்காந்து ஒரு குழந்தை பாயாசம் குடிக்கிறத நம்ம ஆளு பார்த்துட்டாரு. பார்த்த உடனே சிட்டுக்குருவி மாமாவுக்கும் பாயாசம் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ஆஹா, வீட்டுல போய் சிட்டுக்குருவி மாமி கிட்ட சொல்லி பாயாசம் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு வேகமா பறந்து வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட பாயாசம் சாப்பிட வேணும், என் மாமி நீயும் உடனே செய்ய வேணும், பாயாசம் சாப்பிட வேணும், என் மாமி நீயும் உடனே செய்திட வேணும் அப்படின்னு ராகத்தோட பாட்டா படிச்சா. நீங்க மட்டும்தான் பாட்டு பாடுவீங்களா, நானும் பாட்டு பாடுவேனே அப்படின்ட்டு சிட்டுக்குருவி மாமி சொன்னாங்களா. பாயாசம் செய்வதற்கோ என் மாமா பானையில் அரிசி இல்ல, பாயாசம் செய்வதற்கோ என் மாமா பானையில் அரிசி இல்ல, ஆயாசம் வேண்டாம் மாமா உடனே அரிசி நீ கொண்டு வா மாமா, ஆயாசம் வேண்டாம் மாமா உடனே அரிசி நீ கொண்டு வாமா அப்படின்னு பதிலுக்கு இது ஒரு ராகமா பாட்டு படிச்சான். உடனே சிட்டுக்குருவி மாமா, நெல் தானே வேணும், இப்ப நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு விர்ன்னு பறந்து ஒரு நெல் வயலுக்கு போச்சான். நெல் வயலுக்கு போனா அறுவடை பண்ற காலம் வந்துருச்சு. எல்லா முற்றிய நெற்கதிர்களும் நல்லா தலை சாய்ச்சு தொங்கி கிடக்குது. அதுல ஒரு நெல் கிட்ட போய் நம்ம சிட்டுக்குருவி மாமா என்ன கேட்டார்னா, பாயாசம் செய்திட வேணும், பாயாசம் செய்திட வேணும், பானையிலே அரிசி இல்ல, முற்றிய நெல்லே நீ என்னுடன் வருவாயா அப்படின்னு போய் கேட்டுச்சான். உடனே வந்து நம்ம நெல் சொல்லிச்சான், என்னை கேட்காதே சிட்டுக்குருவி மாமா, என்னை வளர்த்த கதிரை கேள் சிட்டுக்குருவி மாமா அப்படின்னு நெல் சொல்லிச்சா. என்ன கேட்காத, என்ன வளர்த்த நெல் கதிரை போய் கேளு அப்படின்னு சொன்னது. ஓஹோ, அதுதான் விஷயமா, இப்ப போய் நான் நெற்கதிர்கிட்ட கேக்குறேன் அப்படின்னு நெற்கதிர்கிட்ட போய் நம்ம சிட்டுக்குருவி மாமா கேட்டுச்சான், பாயாசம் செய்திட வேணும், என் கதிரே பானையில் அரிசி இல்ல, ஏ முற்றிய நெல்லே, நெல்லை வளர்த்த கதிரே, எனக்கு ஒரு நெல் தர வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அதை கேட்ட உடனே நெற்கதிர் சொல்லுச்சா, என்னை கேட்காதே சிட்டுக்குருவி மாமா, என்னை வளர்த்த வயலிடம் கேளு அப்படின்னு சொல்லிச்சான். என்ன கேட்காத, என்ன வளர்த்த வயல் கிட்ட போய் கேளுன்னு சொல்லிச்சான். ஓஹோ, வயலுக்கிட்ட கேட்டாதான் கிடைக்குமோ அப்படின்னு நம்ம சிட்டுக்குருவி மாமா பறந்து போய் வயல்கிட்ட பாயாசம் செய்திட வேணும், என் வயலே பானையில் அரிசி இல்லை, முற்றிய நெல்லே, நெல்லை வளர்த்த கதிரே, கதிரை வளர்த்த வயலே, எனக்கு ஒரு நெல் தர வேணும் அப்படின்னு பாட்டு படிச்சான். அதுக்கு வயல் சொல்லுச்சான், என்னை கேட்காதே சிட்டுக்குருவி மாமா, எனக்கு உயிர் கொடுத்த தண்ணீரிடம் கேளு சிட்டுக்குருவி மாமா அப்படின்ச்சா. அட போச்சுடா, இனி போய் தண்ணீர் கிட்ட போய் கேட்கணுமா, சரி கேட்குறேன் அப்படின்னு நம்ம சிட்டுக்குருவி மாமா போய் தண்ணீர் கிட்ட போய் கேட்டுச்சான். பாயாசம் செய்திட வேணும், என் தண்ணீரே பானையில் அரிசி இல்லை, முற்றிய நெல்லே, நெல்லை வளர்த்த கதிரே, கதிரை வளர்த்த வயலே, வயலுக்கு உயிர் கொடுத்த நீரே, எனக்கு ஒரு நெல் தர வேணும், பாயாசம் செய்திட வேணும் அப்படின்னு நீர்கிட்ட போய் பாட்டா பாடி கேட்டுச்சா. அதுக்கு நீர் சொல்லுச்சா, என்னை கேட்டிடாதே சிட்டுக்குருவி மாமா, நிலத்தை உழுது நீர்ப்பாய்ச்சி பயிர் வளர்த்த உழவனிடம் நீ கேளு சிட்டுக்குருவி மாமா அப்படின்னு சொல்லுச்சா. ஓஹோ, இனி உழவன் கிட்ட வேற போகணுமா, சரி போய் கேட்கிற, பாயாசம் சாப்பிடணுமே அப்படின்ட்டு நம்ம சிட்டுக்குருவி மாமா அங்க இருக்கிற உழவன் பக்கத்துல போய் அவரோட காதுல பாயாசம் செய்திட வேணும், உழவனே பானையில் அரிசி இல்லை, முற்றிய நெல்லே, நெல்லை வளர்த்த கதிரே, கதிரை வளர்த்த வயலே, வயலுக்கு உயிர் கொடுத்த நீரே, உழுது நீர் பாய்ச்சி பயிர் செய்த உழவரே, எனக்கு ஒரு நெல் தர வேணும், பாயாசம் செய்திட வேணும், என் உழவரே நீ எனக்கு நெல் தர வேணும் அப்படின்னு பாட்டுச்சான். அதைய கேட்டுட்டு உழவர் சொன்னாரா, நான் சொல்வதை நீ செய்திட வேணும், என் சிட்டுக்குருவி மாமா நீயும் நான் சொல்வதை செய்திட வேணும் அப்படின்னு அவரும் பாட்டு பாடினாரா. சொல்லுங்கள் உழவரே தட்டாமல் செய்திடுவேன், ஏன்னா பாயாசம் செய்திட வேணும், பானையிலே அரிசி இல்லை ஏன் உழவரே அப்படின்னு பாட்டு பாடிச்சான். உடனே உழவர் சொன்னாராம், வயலிலே குடியிருக்கும் பூச்சிகளை தின்னு தீர்க்கணும், வயலிலே குடியிருக்கும் பூச்சிகளை நீ தின்னு தீர்க்கணும், இதுக்கு சம்மதமா, இதுக்கு சம்மதமா சொல்லிடு என் சிட்டுக்குருவி மாமா அப்படின்னு நம்ம உழவர் சொன்னாராம். சொன்ன உடனே சிட்டுக்குருவி மாமா சொன்னாராம், பாயாசம் செய்திட வேணும் என் உழவரே பானையில் அரிசி இல்லை, நீளத்தை உழுது நீர் பாய்ச்சி பயிர் வளர்த்த உழவரே நீர் சொன்னபடி பூச்சிகளை தின்றிடுவேன், ஏன்னா பாயாசம் செய்திட வேணும் என் உழவரே பானையில் அரிசி இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். உடனே போய் வேக வேகமா வயல்ல இருக்கிற பூச்சிங்களை எல்லாம் கொத்தி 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 சாப்பிட்டுச்சான். இந்த செய்திய உழவர் நீர்கிட்ட சொல்லுச்சான். நீர் யார்கிட்ட சொல்லுச்சு? வயல் கிட்ட சொல்லுச்சு. வயல் உடனே நெல் கதிர் கிட்ட சொல்லுச்சான். நெல் கதிர் போய் நெல்லு கிட்ட சொல்லுச்சான். சொன்ன வேலையெல்லாம் இவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு உடனே நெல் சிட்டுக்குருவி மாமா கூட சேர்ந்து புறப்பட்டு போச்சான். நெல்லை கூட்டிட்டு போன நம்ம சிட்டுக்குருவி மாமா போன உடனே நம்ம மாமி கிட்ட என்ன பாட்டு பாடியிருப்பாரு? பாயாசம் செய்திட வேணும் என் மாமி பானை நிறைய அரிசி உண்டு, இப்போ பாயாசம் செய்திட வேணும் என் மாமி பானை நிறைய அரிசி உண்டு அப்படின்னு பாட்டு பாடி போய் நெல் கதிரை கொடுத்துச்சான் நெல்லை. சிட்டுக்குருவி மாமிக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. அதுவும் பாட்டு படிச்சான், பாயாசம் செய்திடுவேனே என் மாமா பானை நிறைய அரிசி உண்டு, ஏ பாயாசம் செய்திடுவேனே என் சிட்டுக்குருவி மாமா, ஏன்னா இப்ப பானை நிறைய அரிசி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி மாமி பதில் சொல்லிட்டு பாயாசம் செஞ்சுச்சான். நம்ம சிட்டுக்குருவி மாமாவும் சிட்டுக்குருவி மாமியும் பாயாசம் செஞ்சு ருசியா சந்தோஷமா சப்பு கொட்டி சாப்பிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா பறந்து போயிருச்சான். இதோட கதை இப்ப முடிஞ்சு போச்சு. வேற கதையோட உங்களை சந்திக்க வருகிறேன். டாடா, பாய் பாய் குட்டீஸ்.